அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் குலசையில நடைபெற இருக்கிற 2024ஆம் ஆண்டிற்கான ஆடி கொடை விழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருச்செந்தூர் வட்டம் குலசேகரன்பட்டினம் அருள்மிகு ஞானமூர்த்தீஸ்வரர் உடனுறை அருள்தரும் முத்தாரம்மன் திருக்கோயிலோட ஆடி கொடை விழா 5/8/2024 திங்கட்கிழமை முதல் 7/8/2024 புதன்கிழமை வரைக்கும் நடைபெற உள்ளது. ஆடி மாதம் 20ஆம் தேதி 5/8/2024 திங்கட்கிழமையன்று இரவு 9 மணிக்கு மாக்காப்பு தீபாராதனை நடைபெறுகிறது. ஆடி மாதம் 21ஆம் தேதி 6/8/2024 செவ்வாய்க்கிழமையன்று காலை 6 மணி, 8 மணி, மாலை 5 மணி, இரவு 9 மணி ஆகிய நேரங்களில் அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனைகள் நடைபெற உள்ளது. அன்று பகல் 10 மணி, இரவு 11 மணி ஆகிய நேரங்களில் கும்பம் திருவீதி எழுந்தருளல் நிகழ்வு நடைபெற உள்ளது. ஆடி மாதம் 22ஆம் தேதி 7/8/2024 புதன்கிழமையன்று காலை 9 மணிக்கு சிறப்பு மகுடம், காலை 11 மணிக்கு கும்பம் திருவீதி எழுந்தருளல், மாலை 5 மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா, இரவு 8:30 மணிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகளும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு முத்தாரம்மனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.